விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் சாலை வசதி கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒட்டன்காடுவெட்டி கிராமத்தில் மண் சாலையை சிமெண்ட் சாலையாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என கோரி திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் விஜய் வடிவேல் அவர்களின் வழிகாட்டுதலின்படி காணை தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜான் பீட்டர் தலைமையில் கழக நிர்வாகிகள் ஆட்சியரை சந்தித்து மனுவை வழங்கினர். மனுவில் ஒட்டன்காடுவெட்டி கிராமத்தில் இதுவரை மண் சாலையாகவே இருந்து வருவதாலும், அருகிலுள்ள ஓடை வழியாக மழைக்காலத்தில் நீர் பெருகி சாலை பயன்பாடற்ற நிலையில் மாறுவதாலும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், முதியோர், உடல் ஊனமுற்றோர் உள்ளிட்ட பொதுமக்கள் கடும் சிரமம் அனுபவித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கால்வாய் வசதி இல்லாததால் மழைநீர் ஊருக்குள் தேங்கி கொசு தொல்லை அதிகரித்து நோய் தொற்று அபாயம் மற்றும் சுகாதார சீர்கேடு ஏற்படுத்தி வருவதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு மண் சாலையை சிமெண்ட் சாலையாக அமைத்து தர வேண்டும் என தமிழக வெற்றி கழகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கோரப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சம்பத், ஒட்டன்காடுவெட்டி கிளை செயலாளர் மோகன்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பாதை ஒன்று இருக்குது ஒட்டாங்கடை வீட்டில். பல ஆண்டுகளாக அந்த அந்த பாதை வேணும்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ பேர் மனுஷன் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க நேரில் போய் பார்த்துருக்காங்க, பிடிஓ ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாம் செஞ்சும் அவங்க போடுறோம் போடுறோம் வாக்குறுதி கொடுத்து ஓட்டு வாங்கி தான் போகிறோம் வருஷம் அந்த ரோடு போட்ட மாதிரி தெரியல. அந்த ரோட்டுனால கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு குடும்பத்தில் வந்து கீழே வந்து கை கால் உடஞ்சி எவ்வளோ சேதம் கடிப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணிடுறாங்க. அதனால் அவங்க நாங்கள் அந்த ஊர் கிராமத்துக்கு ஒரு விஷயமா போகும்போது அவங்க அந்த கோரிக்கை எங்கிட்ட வச்சாங்க. ஸோ அந்த கோரிக்கையை எங்கள் கழக மாவட்ட செயலாளர் வடிவேலு அண்ணா வந்து தலைமை தாங்கி இதுக்கு வந்து ஒரு முயற்சி பண்ணி இதை எடுத்து கொடுப்பா, இதுக்கான ஏற்பாடு பண்ணுனாங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் மதிப்பிற்கு ஐயா கலெக்டர் அவரை சந்திக்க வந்து மனு கொடுத்துருக்குறோம். மனு கொடுத்து அந்த மனுவை வாங்கி விசாரித்து கண்டிப்பாக சீக்கிரமாக அதுக்கான தீர்வு காணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது வந்து எந்த அளவுக்கு சீக்கிரம் முடிகிறாங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். வேறு இந்த அந்த அந்த ரோட்டுக்கு போகிறது பார்த்திங்கன்னா பையூர், வேறு என்ன இருக்குது, நத்தமேடு, பையூர், கொசங்கடைவெட்டி, அரளவடி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு ஊர் போகுது அந்த வழியில். அந்த வழியில் போய் பயன்பாடு இருந்தால் ஒரு கிலோமீட்டர் போயிட்டு வந்துடலாம் அவங்க. அந்த வழி இல்லாதனால அவங்க ஆறு ஏழு கிலோமீட்டர் சுற்றி வராங்க. அவங்க எப்படி நத்தமூர்லேருந்து கல்பட்டு போய் கல்பட்டுலேருந்து மாமோடு போய் இப்படி சுற்றி சுற்றி வராங்க. இது வந்து ஷார்ட் வழி அவங்களுக்கு போய் வரதுக்கு. அந்த வயல்வெளியில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க, இவ்வளோ பக்கம் பண்ணுறாங்க. அந்த வயல்வெளிக்கு அந்த வழி தான் போயிடணும். அவங்களுக்கு கிராமம் அந்த வயல்வெளி அந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ அந்த வயல்வெளிக்கு போகும்போதும் எவ்வளோ பேர் கீழே வந்து அடிபடுறாங்க. அதனால் ஒரு சின்ன மழை வந்தால் கூட அந்த வழியில் போக முடியாது. இன்றைக்கி ஒரு இப்போ ஒரு மனு கொடுத்துருக்கோம், அந்த மனுவில் ஃபோட்டோ அட்டாச் பண்ணிக்கிறோம். அந்த ஃபோட்டோ பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு மோசமாக இருக்கும் ரோடு இருக்கும். அது வெறும் குண்டுங்க காலை வச்சுன்னா முட்டி காலை ச உள்ளே போகும் சேறு. ஸோ அதையும் தாண்டி அந்த மக்களை வந்து எவ்வளோ வந்து கோரிக்கை வச்சுட்டாங்க. என் பேர் ஜான் பீட்டர், காணை தெற்கு ஒன்றிய செயலாளர், கல்பட்டு கிராமம்.